Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு விஷயத்தை எல்லா மீடியாவும் மறைச்சிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை வரவும் அது மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது பேசுபொருள் ஆகவில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது அதை விட முக்கியமான விஷயம். இது நிறைய மரணங்கள். அதனால் இந்த விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பணம் பண்ணாங்க. என்ன ஆய்வறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதியை ஒழிப்பதற்காக நீதியரசர், முன்னாள் நீதியரசர் சந்துரு அப்படின்றவரோட தலைமையில் ஒரு குழு அமைச்சு அவங்க ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிய படுகொலைகள், ஆணவ கொலைகள் நிறைய நடக்குது. அதனால ஆரம்பத்துலேருந்தே பள்ளி பருவத்திலேருந்தே அந்த மாணவர்கள் மத்தியில் வந்து நம்ம ஜாதியை விதைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் வந்து எலெக்ஷன் நடத்துறது, பள்ளி மாணவர்கள் வந்து கையில் கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில் வந்து திருநீர் அணியக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாபெட்டிக்கலில் மாணவர்களை உட்கார வச்சா ஜாதியெல்லாம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு யாரோ ஒரு முட்டாள் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு, இதெல்லாம் பண்ணால் ஜாதியை ஒழிச்சிடலாம் அப்படின்னு அதையும் கேட்டுக்கொண்டு நம்ம நீதியரசர் சந்துரு தலைமையிலான குழு வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க இந்த ஆய்வறிக்கையை. அதற்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து லெப்ட்,ரைட் வாங்கியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் அதே ப்ரெஸ் மீட்டில். அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதெல்லாம் பண்ணாலாம் வந்து நம்ம ஜாதியை ஒழிக்க முடியாது. அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் விளக்கம் கொடுக்குறாரு. கையில் கட்டியிருக்க கயிறாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நம்ம ஆல்பாபெட்டிகளில் வந்து மாணவர்களை உட்கார வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஒவ்வொரு அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அந்த விளக்கத்தை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
எங்களை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்கூல்ல நீங்க எலெக்ஷன் நடத்த ஆரம்பிச்சா ஜாதி அரசியல் ஸ்கூலுக்குள்ள எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ரிப்போர்ட் தேவையா? கண்டிப்பா தேவை. நாங்க கண்டிப்பா அந்த ரிப்போர்ட் வேணும்னு ஒத்துக்கிறோம். பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதி இருக்கக்கூடாது, நாங்க தெளிவா இருக்கோம். ஜாதி வன்முறைகள் நடக்கக்கூடாது. ஆனால் இதில் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை பின்பற்றினோம்னா இன்னைக்கு விட இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து அங்கே ஜாதி ஆதிக்கம் பள்ளிக்கூடத்துல இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கருத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு, அவர் எல்லா தரப்பு வாதங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் ஒரு ஆக்ஷன் பிளான், ஒரு டாஸ்க் போர்ஸ் போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதா எங்களுடைய வேண்டுகோள். பத்திரிகை நண்பர்கள் மன்னிக்கணும், இன்னைக்கு ஏசி வேலை செய்யல, சம் இஷ்யூ ஜெனரேட்டர்ல. அண்ணே நாங்க ஒத்துக்கிறோங்க அண்ணே, பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதிக்கு வேலை இல்லை, ஒத்துக்கிறோம். கடிவாளம் போடணுமா? கடிவாளம் போடணும். அதற்கான நேரம் வந்துருச்சா? நேரம் வந்துருச்சு. அதற்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் உடன்பாடு இல்லை, ஒரு தரப்பு சிந்தனையை புகுத்துற மாதிரி இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த ரிப்போர்ட் அப்படியே என் டோட்டோ நான் எடுத்துக்குவேன், அதை அப்படியே நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இன்னைக்கு இருக்கு, நன்றிங்கண்ணா, இன்னைக்கு இருக்கும் வரை இருக்கிறத விட இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தான் நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வறிக்கை இன்னும் அதிகமாகத்தான் உருவாக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், அவர் ஜாதி கயிறு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு. ரிஸ்ட் பேண்ட்ஸ்ன்றது சொல்றாரு. அதுக்கப்புறம் திலக்குன்றாரு அவர், அவ்வளவுதான். திலக்கையும் பாத்தீங்கன்னா சவுத்ல பாத்தீங்கன்னா ஒரு அடுக்கடுக்கா வச்சு அதுலயுமே வந்து ஜாதி.
அண்ணா நம்ம அசம்ஷனுங்க அண்ணா. உதாரணத்திற்கு என் கையில இன்னைக்கு கருப்பு கயிறு பாத்தீங்கன்னா நான் ரெட் கலர் கட்டியிருக்காங்க அண்ணா. சில நேரத்துல நான் ஆஞ்சநேயர், நான் ஒரு கலர் கட்டுறேன். எல்லோருமே மாறி மாறி எல்லா கலர் கட்டுறோம், கிரீனும் கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். இந்த ஜாதிக்கு இந்த அடையாள குறியீடு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு கோயில்லையுமே நோன்புக்கு கட்டுறோம். கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது 42 நாள் ஒரு கயிறு கட்டுறோம். இதெல்லாம் பிராக்டிக்கல் சொல்யூஷனா நான் கேட்கறேங்கண்ணா. இது வந்து ஸ்கூலை தாண்டி வீட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அந்த கயிறு இந்த ஜாதி தான் அப்படின்னு அடையாளப்படுத்துவது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்கிறேன். நீங்க ஸ்ட்ரிக்டா இருங்க. பேரண்ட்ஸ் வர்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய ஒரு வருஷம் சேர்த்திக்காதீங்க. அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புங்க. வயசாயிருச்சு, ஆக்ஷன் எடுங்க. பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் மீது நோட்டீஸ் எடுங்க. குரூப்பிசமோ அங்க வந்துச்சுன்னா ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க மாணவ செல்வங்கள் மீது திணிச்சீங்கன்னா 12 வயசு, 13 வயசு, 7 வயசு என்ன மெச்சூரிட்டி இருக்குங்கண்ணா? ஐபிசிலேயே சொல்றோம், 8 வயசு வரைக்கும் குற்றமே பண்ண முடியாது. ஒரு குழந்தை குற்றம் செய்தாலும் ஐபிசியை பொறுத்தவரை குற்றவாளி இல்ல. 8ல இருந்து 12 வரைக்கும் குற்றம் செஞ்சாங்கன்னா ஆறாஞ்சு தான் செக்ஷன் போடணும். 12ல இருந்து 18 ஒரு டிஃபரெண்ட் ஆக்ட் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கயிறிலிருந்து ஆரம்பிச்சா எங்க போய் நிக்குங்கண்ணா? அதான் எங்களுடைய கேள்வி. வேண்டும், தடுக்கணும். அது ஒரு பிராட் பேஸ்டா இருக்கணுமோ தவிர ஸ்பெசிபிக்கா எலெக்ஷன். ஏன்னா இந்த எலெக்ஷன்லயே ஜாதி அரசியல், பூத்து பூத்துக்கு ஜாதி அரசியல் பண்றாங்க. நீங்க பள்ளிக்கூடத்துல எலெக்ஷன் நடந்தா அவங்க அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே எலெக்ஷன் நடத்த வேண்டாம் ஜேஎம் லிங்டோ ரிப்போர்ட்ல சொல்லும் பொழுது பள்ளிக்கூடத்துல எலெக்ஷன் நடத்தணும் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்றுதான் நான் கேள்வி கேட்கிறோம். ஜாதி வராதான பள்ளிக்கூடத்துல? கண்டிப்பா வருங்க.
அதாவது லாஜிக்கலாக சொல்லுங்கள் நீங்களே. கையில் கயிறு கட்டுறது வந்து சும்மா கோவில் கயிறு, இந்த சாமி கயிறு கட்டுவாங்க, அவ்வளோதான் நம்ம பிள்ளைங்க. ஜாதிக்காகலாம் இன்ன வரைக்கும் கயிறு கட்டி நான் பார்த்ததில்லை. அதுவும் பள்ளி பருவத்தில் வந்து பள்ளி மாணவர்கள் கட்டிலாம் நான் பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்பா பெட்டிகளில் மாணவர்களை உட்கார வச்சா வந்து ஜாதியை ஒழிச்சிடலாமா? ஒரு உலகிலேயே தலை சிறந்த அறிவாளி வந்து இதை சொல்லியிருக்காப்புல. ஆல்பா பெட்டிகளை உட்கார வச்சா எப்படிங்க ஜாதி ஒழியும்? ஆல்பா பெட்டிகளை உட்கார வைக்கிறாரு. இப்போ என் பேர் பரணி, நான் பியில் வரேன். பியில் வந்தால் பக்கத்தில் ஒரு 2-3வது ஆளாக வரேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஃபஸ்ட்டு டெஸ்க்லேயே வந்துடுவேன். நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க. நம்ம சி டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பின்னாடி கொஞ்சம் குள்ளமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி அவங்களுக்கு போர்டு தெரியும், எப்படி நடத்துறது தெரியும், எப்படி வாதியார் தெரிவார் அவங்களுக்கு? இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? இதில் போய் எப்படி ஜாதி ஒழியும்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே அதிமுகவோட விமர்சனங்களுக்கு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதிமுகவில் ஃபஸ்ட்டு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிறைய விமர்சனத்தை பாஜக மேலே முன் வச்சார். வேலுமணி அவர்கள் வந்து கூட நம்ம பாஜக கூட கூட்டணி வச்சுருந்தா நம்ம நிறைய சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அது அவரோட சொந்த கருத்து. பாஜக கூட இனிமேல் கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு, அதிமுக வந்து அதிமுக வின் பண்ணுறதுக்கு அவங்க தேர்தலை சந்திக்கல. பாஜக வெற்றி பெற்றக்கூடாது, ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படின்றதில் கங்கணம் கட்டிக்கிட்டு அவங்க இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அதனால தான் அவங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ அண்ணாமலை அவர்கள் விட்டு கழட்டு கழட்டுன்னு கழட்டியிருப்பார், அதை கேட்டுவாங்க.
இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு, அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்க 0.86% ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்ல என்ன சொல்றாருல்ல, போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? 23. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? 32, 31. 9 சீட் அதிகமா நின்று போன டைம் ஹிஸ்டாரிக்கல் லோ 19%, இந்த டைம் 9 சீட் அதிகமா நின்று 0.8% அதிகமா வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கன்னா அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்கணும்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜகவோட கூட்டணி வச்சனால் நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாருன்னு நான் சொல்றேன் நாங்கன்னா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க ஏதாவது சொல்றோமாங்கன்னா எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது, மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்கண்ணா அதான் என்ன பாயிண்ட். இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு.
அதாவது 0.8% வந்து அதிகமாக ஓட்டு வாங்கினது வந்து அதிமுக வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருச்சாமா அப்படின்னு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு. இன்னமும் கிணத்து தவளையாகவே இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஆகச்சிறந்த கோமாளியாக விளங்கும் திரு செல்லூர் ராஜ் அவர்களை ஒரு திருப்பு திருப்பியிருப்பார், அதை பார்த்துட்டு வாங்க.
பாஜகவோட கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா? இன்னைக்கு செல்லூர் ராஜா என்ன வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தா எங்களை காப்பாத்திடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, 72லிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்க வாங்கினே 10 ரூபாய்க்கு 2 பாத்திரம், நீங்க வாங்கினே 10 ரூபாய்க்கு 3 பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் அண்ணனை வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவாரு. இருக்கன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க.
நாங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம இருக்கலாம். மக்கள் நீங்க ஏத்துக்க போறீங்க, ஏத்துக்காம இருக்க போறீங்க. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுற இன்னைக்கு உறுத்துது, நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவரு அவரு கட்சி தலைவரை பத்தி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026ல 234 ஜெயிப்பாருன்னு சொல்லாமலண்ணா ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாத்துவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பார்த்தீங்களா, இவரெல்லாம் ஒரு எம்எல்ஏன்னு இவரெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கட்சி என்ன பண்ண போகுதோ தெரியல. இனிமே ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அதிமுகவுக்கு பின்னடைவு தான், பாஜகவுக்கு முன்னேற்றம் தான் அப்படின்றது நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இறுதியாக வந்து கள்ளச்சாராய சாவுக்கு வந்துட்டாருங்க. கள்ளச்சாராய சாவுக்கு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
இறந்திருக்கிறவங்களை மட்டும் இன்னைக்கு மீடியால பாக்குறோம். ஆனா கள்ளச்சாராயம் என்பது தமிழகத்துல பொதுவாக எல்லா இடத்திலும் வர ஆரம்பித்து விட்டது. கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கமே அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பேர் டாஸ்மார்க் நம்ம வைக்கவே இல்லைங்க. டாஸ்மார்க் அமைச்சரே வைக்கல. அமைச்சர் பேரே நம்ம ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் தான் வச்சிருக்கோம். தமிழ்நாட்டினுடைய அமைச்சரே இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள், அவருடைய பொறுப்பே ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர். அவருடைய முதல் வேலை இந்த ப்ரொஹிபிஷனை கொண்டு வரணும், குறிப்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். அதற்காக செப்பரேட்டா இருக்கக்கூடிய போலீஸ் விங்க அவர் ஆக்டிவேட் பண்ணணும். ஆனா இன்னைக்கு கண்டினியூஸாக 2 ஆண்டுகள் இது நடக்க ஆரம்பித்திருக்கிறது, பெரிய அளவு நடக்க ஆரம்பித்திருக்கு. அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட இந்த ப்ரொஹிபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலகணும். காரணம், அவருடைய பணி அவர் செய்யல. He didn't do his work. அவருடைய பணி அவர் செய்திருக்கணும். முதலமைச்சர் பொறுப்பேற்கணும். மறுபடியும் அடுத்த வருஷம் மறுபடியும் 10 பேர், மறுபடியும் இன்னொரு ஊரு, இந்த கதை தொடர்கதையாக இருக்கக்கூடாது. ரெக்லெஸ்ஸா டாஸ்மார்க்கினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு டாஸ்மார்க்கினுடைய வளர்ச்சி தன்னுடைய வளர்ச்சியாக வேலை பார்க்கறாங்களோ, அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்காக இந்த அரசு எதற்காக எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க?
மக்களே, இறுதியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 50 தாண்டி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடத்தில் இருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது மன வேதனையாக இருக்கிறது. அரசு துரிதமாக செயல்பட வேண்டும். செயல்படுமா செயல்படாதா இந்த அரசு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அந்த நீதி அரசர் ஐயா சந்துரு தலைமையிலான குழுவுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னா தயவு செய்து ஜாதி சான்றிதழை தூக்கிடுங்க. ஜாதி சான்றிதழ் வேண்டாம், இனிமேல் எல்லாரும் மனிதன்தான் அப்படின்னு கொண்டு வாங்க. ஜாதி ஈஸியாக ஒழிஞ்சிரும். அதை விட்டுட்டு கயிறு கட்டக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை துணிக்கும் விதமாக இருக்கிறது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.